வாழ்க்கையில நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் யோகாசன பயிற்சி ரொம்ப முக்கியம். இப்ப நான் சொல்லிக் கொடுக்க போறேன். ஸ்டூடெண்ட் யாரையுமே காணுமே.
சார் வணக்கம் சார்.
போய் ஸ்டூடெண்ட் வர சொல்லுங்க.
நான் தான் சார் ஸ்டூடெண்ட்டு.
அது ஸ்டூடெண்டா? பாக்குறதுக்கு வாத்தியார் மாதிரி இருக்க.
சார் யூனிஃபார்மை வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் சார். வேணா போய் போட்டு வரட்டுமா?
அதெல்லாம் வேணாம், நான் சொல்ற மாதிரி நீ யோகா செய்யணும்.
கண்டிப்பாக சரி சார், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன். ஆனால் நான் செய்கிற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்களா?
என்ன ஒரே குழப்பமா இருக்குதே. யோகா தெரியுமா?
சார் யோகா முனிவர் தானே, நல்லா தெரியுமே
யோ, அது யோகா முனிவர் இல்ல, யாகவா முனிவர். யோகால முக்கியமான பயிற்சி ஆசன பயிற்சி.
சார். காலைல முக்காமே போயிட்டேன் சார்.
முக்கி போனாலே சரியா போக முடியாது, நீ முக்காம் போறியா? தள்ளி உனக்கு சூரிய நமஸ்காரம் சொல்லி தர போறேன். யோ, நான் ஏன் தேடுறேன்?
சார் வெளியே ஒரே மழை கிழமா இருக்கு, சூரியன் வேற காணோம். அப்புறம் எப்படி சார்?
பரவாயில்ல, நான் சொல்லித்தரேன், நான் சொல்ற மாதிரி செய். கையை முதல்ல மேல தூக்கணும்.
அப்படியா? அடுத்த கிளாஸ் எப்போ சார்?
இப்பா நீ கிளாஸுக்கு வர வேணாம், நான் தான் கிளாஸுக்கு போகணும்.